வணக்கம். இன்னைக்கு படிக்க போகும் கதையின் தலைப்பு பாலை மனம். இது ஒரு சிறு கதை. கதைக்கு போலாமா? அம்மாவிடம் சொல்லக்கூடாது என்று முடிவு செய்யப்பட்டது. மூன்று நாட்களாக அம்மா ஐசியூ வாசலிலேயே உட்கார்ந்து கொண்டிருக்கிறாள். இயற்கை உபாதைகள் மறந்து போனவளாக இருக்கிறாள். காப்பியை கூட வற்புறுத்தித்தான் குடிக்க வைக்க வேண்டியிருந்தது. வேணா சகுந்தலா, விட்டுடு. நானும் வற்புறுத்தவில்லை. ஐசியூக்குள்ளே இருந்து வெள்ளை கோட்டும் ஸ்டெதோஸ்கோப்புமாக அண்ணா வெளியே வந்தால் சடாரென்று எழுந்திருப்பாள். விரைந்து அண்ணன் அருகில் போய் கேட்பாள், சங்கரா, அப்பாவுக்கு எப்படிடா இருக்கு? அம்மா கொஞ்சம் தள்ளி வா என்று அழைத்து போய் சின்ன அண்ணன் மெதுவாக சொன்னான். அப்படியேதாம்மா இருக்கு. கண்ணீர் வழியே அண்ணனை ஏறிடும் அம்மாவின் முகத்தை என்னால் பார்க்க முடியாமல் போயிற்று. அம்மாவின் இந்த முகம் இதுவரை நான் பார்க்காத முகம். அதீத கவலையும் பயமும் அதனால் ஏற்பட்ட இருட்டும் கலந்து மங்கி தெரியும் முகம். ஆஸ்பத்திரிக்கு வந்த இந்த மூன்று நாட்களுக்கு முன்பு வரை அம்மா என்பவள் ஜாஜ்வல்யமானவள். நல்ல உயரமும் இறுக கட்டிய உடம்புமாக கம்பீரமானவள். பெரிய குங்கும பொட்டும் பளீரென்று டாலடிக்கும் நிறமும் வலது மூக்குத்தியும் உரிக்காத மட்டை தேங்காய் அளவுக்கு கழுத்தடி கோடாலி முடிச்சுமாக ஜெகஜோதியாக இருப்பாள். அம்மா பவுடர் பூசி நான் பார்த்ததில்லை. இழைத்த மஞ்சளை பூசி கொண்டு வந்து நின்றாலே போதும், கைகளும் முகமும் கழுத்தும் தகதகக்கும். சில நேரங்களில் எனக்கே கூட ஒரு ஆதங்கம் வரும். ஏம்மா, இந்த முகத்தையும் கை காலையும் எனக்கு கொடுத்துரு. ஏ, உனக்கு என்ன குறைச்சல்? என் மூணு குழந்தைகளும் முத்து முத்தாத்தானே இருக்கேள். அம்மா சொல்கிற மாதிரி இரண்டு அண்ணன்மார்களும் முத்துக்கள் தான். வெள்ளை வெள்ளேர் என்று அப்படியே அம்மாவை கொண்டு வந்திருந்தார்கள். முகவாகு, உயரம், இறுக கட்டிய உடம்பு எல்லாவற்றிலும் அம்மாதான் இருவருமே. இருவரும் டாக்டர்கள், ஸ்பெஷலிஸ்டுகள். இருவருக்கும் தனித்தனி ஆஸ்பத்திரி. இருவருக்கும் ஒரே பந்தலில் ஜாம் ஜாம் என்று கல்யாணம். இருவருக்கும் பணக்கார இடத்திலிருந்து பெண்கள். இருவருக்குமே சொல்லி வைத்த மாதிரி ஒரு பையன். இருவருமே கப்பல் போன்ற காரிலும் விமானத்திலும் பறப்பவர்கள். இதில் நான் மட்டும்தான் மாருதி எண்ணூரில் வருபவள். அதுவும் மாத தவணையில் வாங்கியது. இன்னும் கட்ட வேண்டிய தொகை முப்பத்தைந்தாயிரமோ நாற்பதாயிரமோ பாக்கி இருந்தது. என் கணவர் தொழிற்சாலை ஒன்றில் ஃபோர்மேன். இரண்டு பெண் குழந்தைகள். இருவருமே தோற்றத்தில் என்னை கொண்டு பிறந்தவர்கள். நான் அப்பாவை கொண்டு பிறந்தவள். மாநிறமாய், இரட்டை நாடி சரீரமாய், முன் வரிசையில் ஒன்று தெற்றுப்பல்லாய்.
இரு அண்ணன்மார்களுக்கு மட்டுமின்றி அவர்களின் மனைவிமார்கள் குழந்தைகளுக்கும் கூட நான் என்றால் இளக்காரம்தான். பேச்சிலும் செய்கைகளிலும் அது வெளிப்படும். சகுந்தலாவுக்கு என்ன தெரியும் என்றும் அவ பெத்த குழந்தைங்க அவளை மாதிரி தானே இருக்கும் என்றும் காதில் விழும்போதெல்லாம் அம்மாவின் மடியில் தலை வைத்து கண் கலங்குவேன். ஏம்மா என்னையும் உன்ன மாதிரி பெத்திருக்க கூடாதா, எதுக்கு அப்பா மாதிரி பெத்த என்பேன். என் தலையை வருடியபடி அம்மா சொல்வாள், அடி அசடே, உன் அப்பாவுக்கு என்ன குறை? கருப்பு ஒரு குறையாடி, அவரை மாதிரி இருக்க கொடுத்து வச்சிருக்கணும். வெள்ளை வெள்ளையர்னு ஒல்லியா அழகா இருக்கிறவாளுக்கெல்லாம் அந்த அன்பும் பிரியமும் வந்துருமா? அந்த அப்பாவை கொண்டு பிறந்ததுக்கு சந்தோஷப்படுவதை விட்டுட்டு இப்படியா கண் கலங்கிறது? அம்மா சொல்வது நிஜம். அப்பா அப்படித்தான் எங்களை வளர்த்தார். சீ என்று ஒரு வார்த்தை சொன்னதில்லை, அதட்டலாக பேசினதில்லை, கோபமாக ஒரு பார்வை பார்த்ததில்லை. ராஜம் ராஜம் என்று அம்மாவை சுற்றி சுற்றி வந்ததும் எங்களை பெற்றதும் பெருந்தவமாக நினைத்திருக்க வேண்டும். கிடைக்காதது கிடைத்துவிட்ட திருப்தி ஏற்பட்டிருக்க வேண்டும். அம்மா மாதிரி ஒரு பேரழகி மனைவியாக வந்து வாய்த்தது பூர்வ ஜென்ம புண்ணியம் என்ற நினைப்பு வேரூன்றி இருக்க வேண்டும். அதனால்தான் அம்மாவை உள்ளங்கையில் வைத்து தாங்கினார். வீடோ வியாபாரமோ எதுவானாலும் அம்மா சொல்வதுதான் நடக்கும். அம்மா ஆசைப்படுவது கிடைக்கும். அம்மா பேச்சுக்கு மறு பேச்சு அந்த வீட்டில் முடியாது, எழுந்ததும் கிடையாது. கிட்டத்தட்ட அரை நூற்றாண்டை எட்டும் அந்யோன்ய தாம்பத்திய வாழ்க்கையில் ஒரு நாள் கூட அப்பாவை விட்டு அம்மாவோ அம்மாவை விட்டு அப்பாவோ பிரிந்திருந்ததில்லை. ஏன்னா கல்யாண சத்திரத்திலேயே தங்கியிருந்தால சொல்லிட்டு போனேன். சொன்னேன், என்னவோ தோணித்து வந்துட்டேன். ராத்திரி நீயும் குழந்தைகளும் தனியால இருக்கணும். சரியா போச்சு. இன்னும் என்ன குழந்தைகள்? குழந்தைகளுக்கு குழந்தை பிறந்தாச்சு, தோளுக்கு மிஞ்சி வளர்ந்தாச்சு. வயசாக ஆக நீங்க தான் குழந்தையாகிண்டே போறேள். அந்த வயதான குழந்தைதான் இப்போது ஐசியூனில் கிடக்கிறது. என்ன சங்கராந்தி வருது, பரன் மேல இருக்கிற வெங்கல பானைய தோட்டக்கார முருகனை விட்டோ ஆஸ்பத்திரி பையன் ராஜாவை விட்டோ எடுக்க சொல்றேல? ஆஸ்பத்திரி பையனை வீட்டு வேலை செய்ய சொன்னா சின்னவன் கத்துவான். தோட்டக்கார முருகனை பத்மினி சூப்பர் மார்க்கெட்டுக்கு அனுப்பியிருக்கா. கையில ஒரு பெரிய லிஸ்ட் எடுத்துட்டு போயிருக்கிறவன் திரும்பி வர நேரமாகும். எந்த வெங்கல குண்டான்னு காட்டு, நான் எடுத்து தரேன். நீங்க வேண்டாம், உங்களால முடியாது. சிவாவோ சங்கரனோ வரட்டும், எடுத்து தர சொல்றேன். இதுக்கு போய் சிவாவும் சங்கரனும் வரணுமா? நீ சொன்ன உடனே ரெண்டு பேரும் போட்டி போட்டுண்டு எடுத்து கொடுத்துட போறாங்க பாரு. போடி போக்கத்தவளே, போய் ஸ்டூலை கொண்டா, ஏறி நானே எடுத்து தரேன்.
அம்மா கேட்டவுடன் அது நடக்க வேண்டுமென்று நினைத்தாரோ, ஏதோ ஒரு விதத்தில் தன்னை நிரூபித்துக் கொள்ள ஆசைப்பட்டாரோ தெரியவில்லை. அந்த ஸ்டூலின் ஓரடிக்கு ஓரடி மரப்பலகை அவரது ஸ்தூல சரீரத்தை தாங்க முடியாமல் ஆட்டம் கண்டு முறிந்து போக, ஐயோ பார்த்தனா என்று அம்மா தாங்கி பிடிப்பதற்குள் ராஜோ என்கிற அலறலுடன் பின் தலை மடேர் என்று மோத கீழே விழுந்தார் அப்பா. அதன் பின் பெரியண்ணா வந்தான், சின்னண்ணன் வந்தான், ஆம்புலன்ஸ் வந்தது. அப்பாவோடு அழுது கொண்டே அம்மாவும் ஏறி போனார். பின்னாலேயே இரு மன்னிகளுடன் நானும் காரில் ஏறி ஓடினேன். இதோ மூன்று நாட்கள் முழுசாக ஓடி போய்விட்டன. அப்பாவுக்கு நினைவு திரும்பவில்லை, கண்ணை திறக்கவில்லை, உதடு பிரியவில்லை. ஆடாமல் அசையாமல் அப்படியே கிடந்தார். கையிலும் மூக்கிலும் சிறிய ரப்பர் குழாய்கள் செருகப்பட்டிருந்தன. ஆகாரம் டியூப் வழியாக உள்ளே போயிற்று. மூத்திரம் கட்டிலோடு கட்டப்பட்டிருந்த பிளாஸ்டிக் பையில் சேகரிக்கப்பட்டு கொண்டிருந்தது. இந்த நிலைமையில் மூச்சு திணறல் ஏற்பட்டு வெண்டிலேட்டர் வைக்கப்பட்டிருப்பதாக இரு அண்ணன்மார்களும் டாக்டர்களாக மட்டுமே அப்பாவின் நிலைமை பற்றி மருத்துவ ரீதியில் ஒருவருக்கொருவர் விவாதித்தனர். சிவா, அப்பாவுக்கு எப்படிடா இருக்கு? கண்ணீருடன் கேட்டாள் அம்மா. அப்பாவுக்கு என்னம்மா வயசாச்சு? டேய், என்ன வயசானா என்னடா, அப்பா எப்படிடா இருக்கார்? குறுக்கிட்ட சின்னண்ணன் கோபமாக கேட்டான். ஏமா, அப்பாவுக்கு தான் அறிவில்லை, உனக்குமா அறிவில்லாம போச்சு? எப்பவோ வரப்போற பொங்கலுக்கு இப்ப வெங்கல பானை எடுக்க என்ன அவசரம்? அதுவும் அதை அப்பா தான் எடுத்து தரணும்னு பிரார்த்தனை ஏதாவது பண்ணி தொலைச்சியா? வீட்டில் ஓர் ஆளுக்கு ரெண்டு ஆள் இருக்கிறது உனக்கு தெரியாதா? சங்கரா, கொஞ்சம் நிதானமா பேசு என்ற பெரியண்ணா அம்மாவை சற்று கனிவோடு நோக்கினான். அம்மா, நீ மனசை திடப்படுத்திக்கணும். அப்பா நிறைவா வாழ்ந்திருக்கார். உன்னை கல்யாணம் பண்ணி மூணு குழந்தைகளை பெற்று அவங்கள நல்லபடியா வளர்த்து ஆளாக்கி மூணு பேருக்கும் கல்யாணம் பண்ணி பேரன் பேத்தின்னு ஜாம் ஜாம்னு வாழ்ந்திருக்கார். அம்மாவின் முகத்தில் மகிழ்ச்சியும் கண்களில் இருளும் எட்டி பார்க்க தொடங்கின. குரல் கரகரக்க கேட்டாள். சிவா, நீ என்னடா சொல்ற? அவன் ஒன்றும் சொல்லலம்மா. அப்பா இப்படி படுத்து கிடப்பதை மட்டும் பார்க்காத, நல்லபடியா இருந்ததை நினைச்சு பாரு, அப்பதான் நல்லது நடக்கும்னு சொல்ல வரான். பாசிட்டிவா நினைச்சாத்தாமா பாசிட்டிவா நடக்கும். அம்மா வெறித்து பார்த்தாள். உட்கார்ந்து நல்லது நினைமா, வா சிவா போகலாம் என்று சின்னண்ணன் பெரியண்ணனை அழைத்து கொண்டு போன விதம் எனக்கு என்னவோ சரியாக படவில்லை. சில நிமிடங்களுக்கு பின், அம்மா இதோ பாத்ரூம் வர போயிட்டு வரேன் என்று கூறி நகர்ந்தேன். நான் எதிர்பார்த்த மாதிரியே சின்னண்ணன் அறையில் அவர்கள் இருவரும் பேசிக் கொண்டிருந்தார்கள். கதவு திறந்து நான் உள்ளே நுழைந்ததை அவர்கள் கவனிக்கவில்லை. இனிமே அவருக்கு நினைவு திரும்புன்னோ உணர்வு வரும்னோ நான் நினைக்கல சிவா. இது சின்னண்ணா.
அவர் கோமா ஸ்டேஜுக்கு போய்விட்டது எனக்கு புரிகிறது. ஆனா அம்மாவுக்கு எப்படி புரிய வைக்கிறது? பெரியண்ணன் கூறியதை கேட்டதும் என் வயிற்றுக்குள் ஐஸ் கட்டி இறங்கிற்று. அப்பா கோமா நிலைக்கு போய்விட்டாரா? கடவுளே, அப்பாவுக்கா இந்த நிலை? கோபப்படாத அப்பா, அதிர்ந்து ஒரு வார்த்தை பேச தெரியாத அப்பா, அன்பை தவிர வேறொன்றும் அறியாத அப்பா, யாரையும் எதற்காகவும் தப்பு சொல்லாத அப்பா. அம்மா சொன்னால் கூட விடு ராஜோ, அவளுக்கு என்ன கஷ்டமோ பாவம் என்று பரிதாபப்பட மட்டுமே தெரிந்த அப்பா, எதற்காக இந்த நிலைமை? யாருக்கு தண்டனை? மனசுக்குள் நான் கேட்ட கேள்வி மனசை மானசீகமாக எட்டிற்றோ என்னவோ. குரல் கரகரக்க சொன்னான். நாம என்ன தப்பு பண்ணினோன்னு நமக்கு இந்த தண்டனை? பெரியண்ணன் கேள்விக்கு சின்னண்ணன் நிமிர்ந்து பார்த்தான். தண்டனையா ஏன் நினைக்கணும் சிவா? அப்பாவை வெறும் பேஷண்டா மட்டும் பாரு. என்ன சொல்ற சங்கரா? இந்த மாதிரி கோமா ஸ்டேஜுக்கு போற பேஷண்ட்ஸோட சொந்தக்காரங்க கிட்ட நாம என்னவெல்லாம் பேசியிருக்கோம், எப்படியெல்லாம் எடுத்து சொல்லியிருக்கோம். சங்கரா, எத்தனை மாசமோ வருஷமோ இப்படி வச்சுருக்க முடியுமா? டியூப் வழியா போற உணவு ஜீரணமாகி வெளியே வரும் மலமும் மூத்திரம் வாரி கொட்டி துணி மாத்தி பெட்சோர் வராம காப்பாத்தி முடிகிற காரியமா? என்ன செய்யலாங்கிற? பேசாம செடேஷன் கொடுத்துடலாம், இல்லைன்னா வெண்டிலேட்டரை ரிமூவ் பண்ணிடலாம். இதுக்கு மேலேயும் கஷ்டப்படாம நிம்மதியாக போய் சேர்ந்துருவார். சிவா அண்ணன் பேசாமல் இருக்க சங்கர் அண்ணன் தொடர்ந்தான். ஆனா அம்மா இதுக்கு ஒப்புக்கணுமே. அம்மாவுக்கு தெரிஞ்சா ஒப்புக்க மாட்டா, அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணிடுவா. அம்மாவுக்கு இது தெரிய வேண்டாம். நீயும் நானும் பெத்த பிள்ளைங்க, டாக்டர்ஸ். நாம முடிவு பண்ணி அப்பாவை இதுக்கு மேலே கஷ்டப்பட விடாம அமைதியா நிரந்தரமா தூங்க வச்சிருவோம். அம்மா கேட்டா அப்பா உசுறு தானா பிரிஞ்சுடுத்துன்னு சொல்ல வேண்டியதுதான், வேற வழி இல்லை. அதை கேட்டு துணுக்குற்று நான் உள்ளே நுழைந்தேன். ஆத்திரமும் கோபமுமாக அவர்களை பார்த்து கேட்டேன், என்னண்ணா இது? அவர்கள் இருவரும் ஒருவரை ஒருவர் பார்த்து பின் என்னை ஏறிட்டனர். எல்லாத்தையும் நீ கேட்டுன்னு இருந்தியா? பெத்த பிள்ளைங்க பேசுற பேச்சா இது? பெத்த பிள்ளைங்களா இருக்கவேதாமா பேசுறோம். இது பெரிய அண்ணா. டாக்டரா இருக்கிற நீங்க இப்படி நினைக்கலாமா? டாக்டரா இருக்கிறதுனாலதாம்மா நினைக்கிறோம். வெறுப்பும் கோபமாக அவர்களை ஏறிட்ட என் பார்வைக்கு பதில் சின்ன அண்ணாவிடமிருந்து வந்தது. இந்த பாரு சகுந்தலா, அம்மாவுக்கு புரியாது. ஆனா நீ இதை கட்டாயம் புரிஞ்சுக்கணும். எதை புரிஞ்சுக்கணும்? நீங்க செய்ய போறதா பேசின விஷயத்தையா, இல்ல அது நியாயம்னு சொல்ல வரீங்களே அதையா? ரெண்டையுமே தான், சின்னண்ணன் அழுத்தம் திருத்தமாக சொன்னான். நான் வெறித்து பார்த்தபடி நின்றிருந்தேன். அவனே மேலே பேசினான்.
கோமாங்கிறது மெடிக்கல் சயின்ஸுக்கு ஆண்டவன் விடும் சவால். இப்போது பெரிய அண்ணன் தொடர்ந்தான். ஒரு கோமா பேஷண்ட்டுக்கு நினைவு திரும்புறதுங்கிறது பெரிய மிராக்கிள். சாதாரணமாக அப்படி நடக்கிறது இல்லை. அப்படி நடந்துட்டா அதுக்கு பேரு மிராக்கிள் இல்லை. அண்ணா, நீ இப்போ என்ன சொல்ல வர? அப்பாவோட இந்த ஸ்டேஜ் ஒரு பெரிய ஹிம்சமா. படுத்துட்டு இருக்கிறவருக்கும் சரி, பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கும் சரி, வருஷ கணக்கில் படுக்கையில் நினைவு நீச்சு இல்லாமல் கிடக்கிறதுங்கிறது எப்படிப்பட்ட சித்திரவதை தெரியுமா? மலம் வாரி கொட்டணும், நாத்தம் இல்லாமல் உடம்ப தொடச்சி விடணும், அடிக்கடி புரட்டி படுக்க வைக்கணும். நான் கவலை கலந்த பயத்துடன் கேட்டுக்கொண்டிருந்தேன். அப்படியே எவ்வளவுதான் சுத்தமாக வச்சிருந்தாலும் அப்பாவை படுக்க வச்சிருக்கிற ரூம் மட்டும் இல்லை, வீடே நாத்தம் அடிச்சு போயிடும். எங்களால் இதெல்லாம் முடியாது. நானும் சிவாவும் காலை ஏழு மணிக்கெல்லாம் ஆஸ்பத்திரிக்கு ஓடி ஆகணும். உன்னுடைய மன்னிமார்களை பற்றி உனக்கே நன்னா தெரியும். மாமனாரை கவனிக்க சொல்லி அவங்க கிட்ட நாங்கள் சொல்லவா முடியும்? இல்லைன்னா ஏதாவது ஆளோ நர்ஸோ போட்டு. நான் முடிப்பதற்குள் குறுக்கிட்டான் சின்ன அண்ணா. போடலாம், ஆனா அப்பாவோட பாரியான உடம்ப தூக்கவே ரெண்டு ஆள் வேணும். தொடச்சி வேஷ்டி சட்டை மாற்றி படுக்க வச்சு அதெல்லாம் ரொம்ப கஷ்டம் சகுந்தலா. அவர் வேஷ்டியை எப்போ நினச்சிப்பாரு, அசிங்கப்படுத்திக்குவாருன்னு யாருக்கு தெரியும்? தவிர அப்பாவை பார்த்து அம்மா அழுதுண்டே இருப்பா. அதை பார்த்து குழந்தைங்க பயப்படும். எல்லாத்துக்கும் மேலே அப்பாவுக்கே இது நரக ஹிம்சை. நீங்கள் சொல்கிறதெல்லாம் சரிதான்னா, ஆனாலும் பெத்த அப்பாவை அந்த மாதிரி பெத்த அப்பாவானாலும் அவர் இப்போ உணர்ச்சி இல்லாத பிணம்தான். சுரி ரெண்டு தைக்கிற மாதிரி சொன்னான் சின்ன அண்ணா. டாக்டர்களான எங்களுக்கே முடியல. இவ்வளோ தூரம் நீ ஃபீல் பண்ணினா அப்பாவை உன் வீட்டில் வச்சு பார்த்துக்கிறதா சொன்னா எங்களுக்கு ஆட்சேபனை இல்லை. இந்த கடைசி அஸ்திரம் என் மீது பாய்ந்து விட்டது. இது பிரம்மாஸ்திரம். என் சகல இயலாமைகளும் புரிந்து எய்யப்பட்ட அஸ்திரம். வீழ்வதை தவிர வேறு வழி இல்லை. உங்களாலேயே முடியலன்னா என்னால் எப்படி நான் முடியும்? அவரை பற்றி, என் மாமனார் மாமியார் பற்றி தெரிஞ்சும் அப்ப பேசாம நாங்க சொல்றத கேளு. இங்க நடந்ததை அம்மா கிட்ட சொல்லாத, மற்றதை நாங்க பாத்துக்கிறோம். அடிவயிற்றை சங்கடம் கவ்வ தலையாட்டினேன். நாங்க போய் ஆக வேண்டியதை கவனிக்கிறோம் என்று அவர்கள் நகர்ந்து போனார்கள். நான் உறைந்து போய் நின்றிருந்தேன். எவ்வளவு சுலபமாக சொல்லிவிட்டு போகிறார்கள். நிதர்சனமாக இருந்தால் கூட பெற்ற அப்பா மார் மீதும் தோள் மீதும் போட்டு வளர்த்தவர். பெற்ற நாளிலிருந்து படுக்கையில் விழுந்த அந்த நிமிடம் வரை தங்களுக்காகவே வாழ்ந்தவர். என்ன ராஜம், மணி பதினொன்னாக போறது, இன்னும் சங்கரன் ஆஸ்பத்திரியிலேருந்து வரல.
ஏதாவது சீரியஸ் கேஸ் வந்திருக்கோம், அவன் வருவான், நீங்க படுத்துக்கோங்கண்ணா. ஆனாலும் சின்னண்ணாவின் கார் வந்து அவன் காரிலிருந்து இறங்குகிற வரை அப்பா தூங்கினதில்லை. என்ன ராஜம், வாழைப்பு துவட்டலா பருப்பூசலியா? துவட்டல் தான் பண்ணலான்னு இருக்கேன். வேணா ராஜம், பருப்பூசலியே பண்ணிடு. சிவா சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிடுவான். அவரையா? எப்படி? இந்த உலகுக்கு வந்ததெல்லாம் போக வேண்டியதுதான். அதற்காக தானாய் போக வேண்டியதை தடியால் அடித்தா போக வைப்பது? இது கையால் ஆகாத தனத்தின் உச்சமா? விஞ்ஞான உலகின் சாதனையா? விந்துவை சேகரித்து வங்கியில் வைத்து செயற்கை முறையில் கருத்தரிக்க வைக்கிற காலம் வந்துவிட்ட பின் இதுவும் வரத்தான் செய்யும். வருவதை நிறுத்த முடியாது, போவதை பிடித்து வைக்கவும் முடியாது. வரும் போகும், இதுதான் வாழ்க்கை. கோடானு கோடி மக்களில் அதை புரிந்து கொள்பவர்கள் மிகச் சிலரே. அவர்களில் சின்னண்ணாவும் பெரியண்ணாவும், ஏன் நானும் கூடத்தான் அடக்கம். ஐயோ, என்னை விட்டு போயிட்டேலேண்ணா. அம்மாவின் கதறலில் சுய உணர்வு பெற்று எழுந்து ஓடிய போது எல்லாம் முடிந்து போயிருந்தது. அடுத்த சில மணி நேரங்களில் அப்பாவின் சடலம் வீட்டில் கொண்டு வந்து இறக்கப்பட்ட போது வீடு முழுதும் ஜனங்கள். ஐயர் அப்படியே தூங்குற மாதிரியே இருக்காருல்ல, ரொம்ப நல்ல மனுஷன். மஞ்சளும் குங்குமமா அந்த அம்மா மகாலட்சுமி மாதிரி இருப்பாங்க. பகீர் என்றது எனக்கு. மெல்ல அம்மாவை ஏறிட்டேன். கண்ணாடி பெட்டி அருகில் உட்கார்ந்து உறவினர்களிடம் சொல்லி சொல்லி கதறி கொண்டிருந்தாள். இன்னும் கொஞ்ச நாள் இருந்திருக்கலாமேண்ணா, பசங்க மேல உசிரியே வச்சிருந்தேளே, ராஜோ ராஜோன்னு என்னை சுத்தி சுத்தி வருவேளே, இனிமே எனக்கு யார் இருக்கா? என்னை விட்டுட்டு போக எப்படின்னா மனசு வந்தது? ஆஸ்பத்திரியில் இருந்தது மாதிரி அப்படியே இருந்திருந்தா கூட காலமெல்லாம் வச்சு நான் செஞ்சிருப்பேனே. நீங்க இருக்கேங்கிற திருப்தி இருந்திருக்குமே. அம்மாவின் ஒவ்வொரு வார்த்தைகளும் மனசில் ஈட்டிகளாக பாய தலை உயர்த்தி அண்ணன்களை பார்த்தேன். அவர்கள் ஏதோ மிக முக்கியமான காரியத்தை கவனிக்கப் போகிற பாவனையில் மெல்ல அந்த வரவேற்பறையை விட்டு வாசலுக்கு நகர்ந்து கொண்டிருந்தார்கள். இத்துடன் இந்த கதை முடிவடைந்தது. இதுதான் நிதர்சனம். இப்படித்தான் இன்னைக்கு போயின்னு இருக்கு வாழ்க்கையில்.